வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Chennai திருவல்லிக்கேணியில் உள்ள TETO JAC அலுவலகத்தில் அதன் முன்னிலை தலைவர் மயில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
எங்களுடைய 10 அம்ச கோரிக்கைகள் தொடர்பாக தமிழ்நாடு அரசு இதுவரை TETO ஜாக்கினுடைய தலைவர்களை அழைத்து பேசவில்லை. எங்களோடு எங்களுடைய கோரிக்கைகள் தொடர்பாக தமிழ்நாடு அரசு பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில் எங்களுடைய கோரிக்கைகள் தொடர்பாக தமிழ்நாடு அரசு இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத சூழலில் எங்களுடைய மாநில பொதுக்குழுவானது இன்று வருகிற ஆகஸ்ட் 22ஆம் தேதி Chennai யில் பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பங்கேற்கக்கூடிய கோட்டை மறியல் முற்றுகை போராட்டத்தை நடத்துவதென தீர்மானித்திருக்கிறது. இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு கடந்த சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியின் போது நாங்கள் முன்வைத்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு எங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட உரிமைகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் தருவோம் என்று எழுத்து மூலமாக வாக்குறுதி அளித்தார்கள். கிட்டத்தட்ட இந்த ஆட்சி பொறுப்புக்கு வந்து 4.5 ஆண்டுகள் ஆகியும் கூட இன்று வரை அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்கிற மிகப்பெரிய ஆதங்கம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு ஆசிரியர்கள் மத்தியில் இருக்கிறது. அதில் குறிப்பாக எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என்று தேர்தல் வாக்குறுதியிலே கூறினார்கள். இப்போது அதற்காக ஒரு குழுவை 4 ஆண்டுகள் கழித்து அமைத்திருக்கிறார்கள். 3 நபர் குழு. அந்த குழு இதுவரை எந்த விதமான பணியையும் மேற்கொண்டதாக தெரியவில்லை. இந்த ஆட்சியினுடைய காலத்திற்குள்ளாக எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான எந்த விதமான அறிகுறியும் தெரியாத நிலையில் வாழ்வாதார கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக இந்த அரசு அமல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அதே போன்று ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் கடந்த 2 ஊதிய குழுக்களில் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டவர்கள், பழிவாங்கப்பட்டவர்கள் தமிழ்நாட்டினுடைய இடைநிலை ஆசிரியர்கள். அவர்கள் ஏற்கனவே பெற்று வந்த மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை கடந்த 2 ஊதிய குழுக்களிலே அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை களைவோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். 1/6/2009 பின்பு நியமனம் பெற்ற இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதியம் என்பது மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதை சரி செய்வோம் என்று சொன்னார்கள். அதற்கு ஒரு குழுவையும் இந்த அரசு அமைத்தது. அந்த குழு ஆண்டுதோறும் ஒரு 4 சங்கங்களை கூப்பிட்டு கருத்து கேட்கிறார்கள். அப்புறம் அந்த கருத்து கேட்பை அப்படியே விட்டுவிட்டு அடுத்த ஆண்டு ஒரு 4 சங்கங்களை கூப்பிடுகிறார்கள். இப்படியே 4 ஆண்டுகள் கடந்து விட்டது. எனவே அந்த கோரிக்கை நிறைவேறுவதற்கான எந்த வாய்ப்பும் இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. எனவே தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை களைந்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் TETO JAC முன்வைக்கிறது. 90% மேற்பட்ட ஆசிரியர்களை மிக கடுமையாக பாதித்திருக்கிற அரசாணை என்பது அரசாணை 243. தமிழ்நாட்டினுடைய தொடக்க கல்வித்துறையில் போடப்பட்டிருக்கிற இந்த அரசாணையால் தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய 90% மேற்பட்ட ஆசிரியர்கள், குறிப்பாக பெண் ஆசிரியர்கள், தங்களுடைய பதவி உயர்வு வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். 60 ஆண்டு காலமாக தொடக்க கல்வித்துறையில் நடைமுறையில் இருந்த ஒன்றிய முன்னுரிமை என்பதை மாற்றி மாநில முன்னுரிமை என்று கொண்டு வந்ததால் பெண் ஆசிரியர்கள் தங்களுடைய பதவி உயர்வு வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்த தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் மிகப்பெரிய மன உளைச்சலோடு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாணை 243 தமிழ்நாட்டில் ஒரு ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியர் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக பதவி உயர்வில் செல்வதற்கான வாய்ப்பு பறிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இடைநிலை ஆசிரியர் நேரடியாக பட்டதாரி ஆசிரியராக பதவி உயர்வில் செல்வதற்கான வாய்ப்பு பறிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக தொடக்க கல்வித்துறையினுடைய ஆசிரியர்களுக்கு செய்யப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய அநீதி. இந்த அரசாணையை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம்.
திருப்பதி திருமலையில் பிரசாதங்கள் தயாரிக்கும் பொருட்களை டெஸ்ட் செய்யும் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய புதிய லேப் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை அறங்காவலர் குழு தலைவர் BR Naidu திறந்து வைத்தார். அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் EO Shyamala Rao மற்றும் கூடுதல் EO Venkaiah Chowdhury உடனிருந்தனர். இதுகுறித்து BR Naidu செய்தியாளர்களிடம் கூறுகையில், திருமலையில் இதுவரை நெய்யின் தரத்தை சோதிக்கும் லேப் இல்லை. முன்னர் வெளி மாநிலங்களுக்கு மூலப்பொருட்களின் சாம்பிள் அனுப்பி சோதனை செய்யப்பட்டது. திருப்பதியில் முதன்முறையாக அன்னப்பிரசாதம் மற்றும் லட்டுவில் பயன்படுத்தப்படும் நெய்யின் கலப்படம் மற்றும் தரத்தை சோதிக்க திருமலையிலேயே டெஸ்டிங் லேப் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரே நாளில் நெய் மாதிரியை 99% தரம் இங்கு சோதித்து கண்டறியும் இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ளது.
இந்த இயந்திரங்கள் NDDB எனப்படும் தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியம் நன்கொடையாக வழங்கியது. மேலும் இந்த லேபில் சோதனைகளை நடத்த தேவஸ்தான ஊழியர்களுக்கு மைசூரில் உள்ள மத்திய உணவு தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனம் மூலம் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் திருமலையில் ஒரு FSSAI AI lab அமைக்கப்படும் என உறுதியளித்தார். செய்தியாளர் சந்திப்புக்கு பின் ANC விசாரணை மைய அலுவலகம் மற்றும் அன்னமயா பவன் எதிரே VIP ticket பெறும் அலுவலகத்தை திறந்து வைத்தார். கரூர் வாங்கல் சாலையில் நரிக்குறவர் சமுதாய மக்களுக்கான குடியிருப்பு உள்ளது. இங்கு 25 ஆண்டுகளுக்கு மேலாக நரிக்குறவர்கள் வசிக்கின்றனர். நரிக்குறவர் சமுதாய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த அரசு கடன் உதவிகள் செய்கிறது. அதன் ஒரு பகுதியாக தாட்கோ மாவட்ட மேலாளர் முருகவேல் முயற்சியில் வேட்டைக்காரர் தாட்கோ ஆதி திராவிடர் மற்றும் ரைபிள் அட்வான்ஸ்மெண்ட் சொசைட்டி உருவாக்கப்பட்டுள்ளது. சொசைட்டிக்கு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர். சொசைட்டியின் பெயர் பலகை திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தாட்கோ மாவட்ட மேலாளர் முருகவேல் கொடியேற்றி பெயர் பலகையை திறந்து வைத்தார். நிகழ்ச்சி அடைந்த நரிக்குறவ மக்கள் பாசி மணிகளை முருகவேலுக்கு அணிவித்து மகிழ்ந்தனர். சொசைட்டி உதவியுடன் வங்கிகள் மூலம் மானியத்துடன் கூடிய கடன் வாங்கி கொடுக்கப்படும் என முருகவேல் உறுதியளித்தார். பாசி ஊசி வித்து பஞ்சம் பிழைக்கிறோம் சாமியோ, இனி சொசைட்டி மூலம் எங்க சமுதாயம் முன்னேற்றம் அடைய வேணும் சாமியோ என நரிக்குறவர் ஒருவர் முருகவேலிடம் கேட்டுக்கொண்டார்.
அப்போ முத முத கரூரில் வந்து நாங்கள் வந்து எங்கள் சமுதாயத்தை வந்து ஒரு கொடி நட்டி இன்னைக்கு வந்து ஒரு போர்டு வச்சு நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கிறது எங்கள் சமுதாயத்தில் கரூரில் இதுதான் ஃபஸ்ட்டு.
எங்கள் சமுதாயத்தில் ஏகப்பட்ட குறைகள் இருக்குது, கொஞ்சம் நஞ்ச குறைகள் இல்லை. இப்போ தான் வாழ்வாதாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றி வர்றதுக்காக ஒரு வழிமுறைகள் எங்களுக்கு கவர்மெண்ட்டில் எங்களுக்கு எஸ்டியில் இது பண்ணி கொடுத்துருக்காங்க. ஐயா, எங்களுக்கு வாழ்வாதாரத்தில் என்னென்ன குறைகளோ அனைத்து இதுவும் எங்கள் எஸ்டி இதுலேருந்து எங்களுக்கு செஞ்சு தரேன்னு அதிகாரியெல்லாம் அறிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி அந்த அவர் ஒத்துழைப்புனால இன்றைக்கி அவர் ஒரு சொசைட்டி உருவாக்கி கொடுத்து இன்றைக்கி ஒரு போர்டை வச்சு அவர் கையால் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதுக்கு மேலே எங்கள் மக்களுங்களுக்கு ஒரு நல்வாழ்வுகள் வர மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்துங்கய்யா இவர் தலைவராக இருக்கார். நம்ம இந்த வேட்டைக்கார புத்தூரில் வந்து இவர் தான் தலைவர், சொசைட்டி தலைவர், அவர் துணைத் தலைவர். இந்த மாதிரி ஒரு 12 பேர் நியமிச்சிருக்கோம். நல்ல இளைஞர் பசங்களாக இருக்காங்க. நல்லா ஊருக்கு ஒத்துழைச்சிட்டு ஒரு நல்வாழ்வு பண்ணுற மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க ஐயா. எந்த ஒரு குறைகள் இருந்தாலும் எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து செஞ்சு கொடுக்கணுன்ட்டு எங்கள் மனப்பூர்வமாக நம்புகிறோம். எங்களுக்கு வந்து மானிய லோன் ஃபஸ்ட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க ஐயா. மானியத்தில் வந்து எங்களுக்கு நாங்கள் பண்ணுற தொழில் வந்து பாசிமணி மாலை. அந்த பாசிமணி மாலைகள் தொழிலை வந்துங்க எங்களுக்கு வந்து 10 லட்சம் முடியும் எங்களுக்கு ஸ்கீம் இருக்குது. எங்கள் 10 லட்சம் முடியும் மானியம் தர்றதுக்காக வாய்ப்பு இருக்குது. 5 லட்ச ரூபா கடனை தந்தாலும் 5 லட்ச ரூபா மானியமாக தராங்க. எங்கள் வாழ்வாதாரத்துக்கு அவங்களும் ஒத்துழைக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு ஏக்கர் தரேன்னு எங்கள் எஸ்டி தாட்கோ மூலியமாக எங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க ஐயா. அது மாதிரி சில என்னென்ன இப்போ எஸ்டி இப்போ அட்டை ஒன்று கொடுக்குறாங்க எங்கள் வாழ்வாதாரத்துக்கு. அந்த அதில் பிள்ளைங்களுக்கு படிப்பு என்ன செலவோ அனைத்து சலுகையும் அதுலேயே கொடுத்துருக்காங்க. அதையும் அவங்க ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. எல்லா இதுவும் முயற்சி எடுத்து நாங்கள் செஞ்சு கொண்டு கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி எங்களுக்கு மேனேஜர் அம்மாவும் எங்களுக்கு ஒரு ரொம்பவும் கடமைப்பட்டவங்க. எங்கள் வாழ்வாதாரத்துக்கு எங்களை எங்கள் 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 பேச்சுக்கு மரியாதை கொடுத்து அவங்க ரொம்பவும் எங்கள் மாதிரி இந்த மாதிரி வந்து உட்கார்றது பெரிய ஒரு விஷயம். ஒவ்வொரு அதிகாரிகளும் எங்கள் காலனியில் வர்றதுக்கு அச்சப்பட்டு வாழ்ந்தாங்க. இன்னைக்கு அவங்க தேடி வந்து உட்கார்ந்து ஒரு மரியாதை பண்ணி அவங்க அமுச்சு விட்டுருக்குறோம். அவங்களோட கௌரவத்தை நாங்கள் காப்பாற்றுவோம்.
காஞ்சிபுரம் பழைய ரயில்வே ஸ்டேஷன் அருகே ரயில்வே சாலை மற்றும் வையாவூர் சாலையை இணைக்கும் ரயில்வே லெவல் கிராசிங் உள்ளது. இந்த லெவல் கிராசிங் குண்டும் குழியுமாக விபத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்கிறது. இப்பகுதியை வாகன ஓட்டிகள் கடக்க முடியாமல் விபத்தில் சிக்கி காயமடைகின்றனர். காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த ஷர்மிளா தனது டூ வீலரில் ரயில்வே கேட்டை கடக்க முயன்றபோது நிலை தடுமாறி கீழே விழுந்து கைகளில் காயம் ஏற்பட்டு ரத்தம் பீறிட்டது. இப்பகுதியில் அடிக்கடி விழுந்து காயமடைவதாக கூறி பாதிக்கப்பட்ட ஷர்மிளா தனது டூ வீலரை லெவல் கிராசிங் குறுக்கே நிறுத்தி மறியலில் ஈடுபட்டார். அவருக்கு ஆதரவாக வாகன ஓட்டிகள் கைகோர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு டிராபிக் ஜாம் ஆனது. ரயில்கள் பாதி வழியில் நிறுத்தி வைக்கப்பட்டது. ரயில்வே அதிகாரிகளிடம் பேசி பழுதான லெவல் கிராசிங் பகுதிகளை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என ரயில்வே போலீசார் கேட்டுக்கொண்டதால் மறியல் விலக்கிக் கொள்ளப்பட்டது.
ஏதோ பரவாயில்ல சரி, வீட்டு பொண்ணுங்க போச்சுங்க, ஸ்டூடெண்ட்டுங்க போனாங்க, ஸ்கூல் பசங்க காலேஜ் பொண்ணுங்க கீழே விழுந்து செத்தா என்ன பண்ணுவீங்க? பேசுவேன் நானு. அவங்கவுங்க வீட்டு பொண்ணுங்களை குழந்தைங்க வீட்டு செத்தா தெரியும்.
நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன நான் ஏன் ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்? இது என்ன ரீசனுக்காக நோண்டி போட்டுருக்காங்க தெரியுமா சார் உங்களுக்கு? இந்த ட்ரெயின் வந்து ஷேக் ஆகுதுங்க, தண்டவாளம் தேஞ்சு போயிருக்கு, டன்னு கணக்குல லோடு போடு, மறுபடியும் இன்னொரு டபுள் ட்ராக்கா. விழுந்து உயிர் போனா சென்ட்ரல் கவர்மெண்ட் 1 லட்சம் ரூபாய் கொடுக்கும். ஜஸ்டிஸ் ஆபீசர் கிட்ட நான் ஏன் போய் பேசணும்? குடுக்கலன்னா போடாதீங்க மேடம், போங்க மேடம், வந்து நான் போட்டு நான் யோகா டீச்சர், அதனால நான் போராடி இருக்கிறேன். நான் எஸ்எஸ்கேவி யோகா டீச்சர். போயிட்டாங்க, 2 லட்சம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க வீட்டுக்கு, அவ்வளவுதான். எவ்வளவு வீடு இருக்கு தெரியுமா இந்த பக்கம்?